ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்மணே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை.
அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோயில், திருவள்ளூர் நெடுஞ்சாலை, திருமழிசை, சென்னை 600124.
गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि गुणः पुल्पाय गन्धमत्ताय गोचयप्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
ஹரிகேசேभ्यो नमः, வசூனாம் நமः, நமஸ்தீஜராய நமः, ரிஷிபதே நமः, பதீனாம் பதே நமः, நமோ குருவாய நமः, ஜாதினே நமः, அனுதாம்பதே நமः, நமோ ஹரிகேசேभ्यो நமः, நமஸ்ததாயே நமः, தாராய நமः, சம்பவே நமः, பவே நமः, துர்காய நமः, பீமாய நமः, நந்தாய நமः, நமः, சர்வேஸ்வர்யாய நமः, லக்ஷ்மியே நமः, ஜெகத்குருவே நமः, பூதத்தே நமः, உத்தாரே நமः, அகேஸ்வர நமः, திகம்பராய நமः, அர்த்தமூர்த்தே நமः, சாத்யாய நமः, விடாய நமः, அபவர்த்தபிரதாய நமः, அனந்தாய நமः, வாசனே நமः, ஸ்ரீசக்கரஸ்வரூபிணே நமः, ஜலாயுஜாந்தஜோத்பீதஸ்வேதஜாயினே நமः, சப்தரூபாய நமः, தீப்தரூபாய நமः, திகண்ணரூபாய நமः, ஜலரூபாய நமः, ஜெயவிஷ்ணே நமः, இந்து சூர்யாதி தேஜோபூதாவரதாக்கினே நமः, பிராணரூபாய நமः, கந்தரூபாய நமः, நமः, ஓம் சிவப்பிரியாய நமः, ஓம் வாணி லக்ஷ்மி உமாரூபாய நமः, ஓம் சதாத்மகாய நமः, வாணீனவல்லபாய நமः, ஓம் ராமதாயினி நமः, ஓம் ஸ்ரீமதன்யே நமः, ஓம் துர்காய நமः, ஓம் மகாலட்சுமி நமः, ஞேயஸ்வரூபிண்யே நமः, ஓம் ஸ்ரீராஜராஜேஸ்வரியை நமः.
ஐயப்பா.
நானாவிதபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் சர்வாய தேவாய நமः, ஓம் காம் ஈசான தேவாய நமः, ஓம் காம் புத்ததேவாய நமः, ஓம் ஸ்வர்ணாய நமः, ஓம் ஸ்வர்ணலிங்காய நமः, ஓம் பவாய நமः, ஓம் பவலிங்காய நமः, ஓம் சர்வாய நமः, ஓம் சர்வலிங்காய நமः, ஓம் ஜலாய நமः, ஓம் ஜலலிங்காய நமः, ஆத்மாய நமः, ஆத்மலிங்காய நமः, பரமாய நமः, சர்வலிங்காய நமः, ஏதத்வமந்திர.
தட்சிணேன ஆயுராரோக்கியேன சர்வேன தத்வேன தர்ம அர்த்த காம மோக்ஷ பலப்பிரதா சித்தர்த்தம் அத்தேந்திர பூர்வோதினே தட்சிணாமூர்த்தி சமேத வித்யா பிராப்திரஸ்தும் விவாக பிராப்திரஸ்தும் உத்தியோக பிராப்திரஸ்தும் சகலதோஷவர்த்தம் சர்வாபிஷேகசித்திரஸ்தும் ததங்க விஸ்வேஸ்வரஸ்ய மோகாய தந்திராய புதீனே நாசினே கவ்யாய சக்காய தாரிகேல பலப்பிரதா சித்தர்த்தம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சகித தட்சிணாகாராய மோகாய ரூபாயேன தீனேன சந்திரேன சந்திரசூலேன ஈகம் அபிவிருத்தி அதிமோச்சரித ஏவம் குண விசேஷ விசிஷ்டாயாமஸ்யாம் அத்ய பிரதோஷகால தட்சிணாமூர்த்தி சங்கல்ப அத்ய கரிஷ்யே.
பதி பதி காசி பர பாண்டுரங்காகார பரிபூர்ணாங்கான கடாகோட்டகரி விருத்த சனகா துலானல கருணா லோகரிஸ்வர்ணா கொண்டலோ திலகம் புரக இலப்தசோமசங்காச நாதிகா கலவாசுரா அஞ்சப்பிரவாமுக்த மகனீய புஜாந்திதா உந்தரத்தானுவர்த்தன்ய ரக்தவர்ண விராஜிதா சிந்தூராருணவர்க்கஸ்ய கோமலாகவரப்பிரதா சங்கா சோகரத்வர்க கலபரிவ.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர். சங்கரார் கொலோ சதுரர். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்றென்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா ஈசா ஈசா. எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய், எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய், யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர்.
வள்ளலே போற்றி.
சங்கர்.
ஓம் ஏதுவில் கல்வியின் ஏற்றமே போற்றி. ஓம் பழுதியின் முதலமைச்சானாய் போற்றி. ஓம் பழுதிலா பரிதேர் பணியினாய் போற்றி. ஓம் அருந்தவன் குறுந்தடி ஆண்டனன் போற்றி. ஓம் திருந்துநல் தீக்கையை தந்தனன் போற்றி. ஓம் பெருந்துறை கோயிலை புரிந்தனை போற்றி. ஓம் அரும்பெருள் தீர்ந்தனில் ஆர்கவி போற்றி. ஓம் பழுதி வருத்திட உனைத்தினை போற்றி. ஓம் பொழுதில் பரமன் வந்தாண்டனன் போற்றி. ஓம் பிட்டுக்கு வன்சுமந்தருளினன் போற்றி. ஓம் பட்ட பிரம்படி பொறுத்தனன் போற்றி. ஓம் மூக்கை பாட அருளினன் போற்றி. இதில் சாக்கியர் அடக்கினை போற்றி. ஓம் கூத்தன் வாசகம் கொள கொடுத்தினை போற்றி. ஓம் பார்த்திட பரமனை படர்ந்தனை போற்றி. ஓம் மணிவாசகப் பெருமானே போற்றி போற்றி.
இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் வாழ்க.
ஆகமமாகி நின்ற அன்னிப்பந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகங்கள் மெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சீரோந்தன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவாருள் மகிழும் பூங்கடல்கள் வெல்க. சிரங்குவிவார் பொங்குவிக்கும் சீரோங்கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலாம் தங்கருணை கண்காட்ட வந்தேனே. எண்ணிலக்கு எட்டா எழிலார் கடலிருந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து நின்றாய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின்றெழுந்தியே பொல்லாவினையே புகழுமாறும் கதியே உள்ளாகி உள்ளாய் உருவாய் மரமாகி பருவிதமாகி பறவையாய் பரமாகி கல்லாய் மனிதராய் பேயாய் மனிதராய் வல்லாராய் முனிவராய் இறைவராய் செல்லாவில்லை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் வந்தின்று வீருற்றே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விழைப்பாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்தகன்ற முன்னியமே மெய்யாயமியாய மாதா விமலா பொய்யாயிரையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாக வெல்கின்ற மெய்ச்சுடரே ஞானம் இல்லாதா இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை பூமிப்பாய் நின்றொழுங்கில் நாட்டத்தின் ஏரியாய் சேயாயணியானே மாற்றாமனங்களிய நின்ற மறையோனே கலந்தவாறு கண்டருள் நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் நேரோ இணைந்து பிறந்த பிறப்பதற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாயையுடை அறம்பாவம் என்னும் அருங்கையிட்டால் கட்டி புறந்தோர் போத்தெங்கும் வழுக்குமே மலந்தோறும் உண்பதுவாயிற்குடிலை மலங்க புதனைங்கும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாக கசிந்து உருவும் நலந்தாரில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னேர் வந்த மொழி கடவுளானே நாயிற்கிணையாய் கிடந்த அடியேற்கு தாய் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே பேராரமுதே சிவபுரனே பாசமாம் கட்டெழுத்து வாய் குமாரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணையானே ஆறாவதே அளவிலா பெருமானே தோராதார் உள்ளத்து ஒழிக்கும் மொழியானே நீராய் உருக்கி என் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாயுமாய் அல்லையுமாய் சோதியனே முன்னருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தெம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வான் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் மரம் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆட்டின்ற வெள்ளமே அத்தாவிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான ஒன்றாரமுதே உடையானே வேற்று விகார விழப்புடங்கில் கிடப்ப ஆற்றேயும் ஐயார் அடி ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினை பிறவிசாராமே கள்ளப்புறக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் பூதனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லிற்கு அறியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடியின் கீழ் வல்லோர் ஏற்றப்பணிந்து. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலத்தில்
எல்லாட்டவர்க்கும் போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொருவனாய் போற்றி. காவாய் கனகத்திரனே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாச்சிவலிங்கேஸ்வரனே போற்றி போற்றி. உலகலாம் உணர்ந்தோரக்கரியவன் நிலவுலாவிய நீர்வடிவேணியன் அலையும் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஜோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே சொறிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே. பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனும் மாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே. அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார்குழலி மாறிரவர் தங்கள் நாயகனே தக்க நற்காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கணாடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அதெந்துவே என்று அருளாயே. ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர்த்திங்கள் சடையானை தொடர்ந்து என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தெல்கூடல் திரு ஆலவாய் சிவன் அடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ.